உங்களுடைய வயிறுகள் சுருங்க வேண்டும். எக்ஸசைஸ் மூலமாக இருக்கக்கூடிய அந்த சக்தி மீண்டும் விரயமாகும். எக்ஸசைஸ் என்பது வெட்டித்தனமான செயல். இதனையும் நீங்கள் அறிய வேண்டும். இந்த வகுப்பு சிந்தனைக்குரிய வகுப்பாக இருக்கின்றது. மனிதர்களை பின்பற்றி இதுவரையில் தொலைந்தோம். சிந்தனை என்பது உங்களுடைய உள்ளத்தின் உறுதிக்காகவும் நாளைய வாழ்க்கையினுடைய செழிப்பான வாழ்க்கைக்காக இன்று மலர்ச்சியடைவதற்காகவும் நம்பிக்கையோடு எதிர்பார்த்திருப்பதற்காகவும் இந்த சிந்தனையை நீங்கள் உபயோகிக்க வேண்டிய அவசியத்தில் இருக்கின்றீர்கள். என்னுடைய வயிற்றை நான் இருக்குவதற்காக எக்ஸசைஸ் பண்றேன். வயிறு உபசமாகிறது குடல்கள் வீங்குவதன் காரணமாகவா அல்லது வயிற்றுல சதை போறதுனாலயா? சாப்பிடும் போது வயிறு அடைக்குது இல்லையா? அப்ப என்ன உடனே சதை போட்டுருச்சுன்னு அர்த்தம், கொழுப்பு ஏறிச்சுன்னு அர்த்தம், அல்லது காற்று அடைக்குதுன்னு அர்த்தமா? ஏப்பமா விட்றீங்களே, அதுக்கப்புறமா சோடா வேற குடிக்கிறீங்க, அதுக்கு மேல வெத்தலை பாக்கு கிராம்பு கிராம்பு போடுறீங்க, சீக்கிரமா ஜீரணமாயிடும். சாப்பிட்ட உடனே வயிறு அடைக்கிறது காரணம் என்ன? இதுல தானே மூச்சு கஷ்டம் ஏற்படுது, மூச்சு திணறல் ஏற்படுது. இதன் காரணமாகத்தானே பிபி ஏற்படுது. சாதாரணமாக வெளியே இருக்கக்கூடிய ஃபேட் காரணமாக கிடையாது. ஒரு உடல் அமைப்புக்கு எங்கெங்க ஃபேட் இருக்கணுமோ அங்கங்க அது இருந்தா தான் அது நல்லா இருக்கும். ஃபேட்டெல்லாம் எடுத்துட்டு எலும்பும் தோலுமா நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுடைய மிக பெரும் நோய் எதிர்க்கும் சக்தியும் உடல் ஆரோக்கியத்தின் தன்மையும் குறைந்து போகும். ஒரு குழந்தை பிறக்குது, கொடு கொடுன்னு இருந்தா பிடிக்குமா அல்லது எலும்பும் தோலுமா நல்லா சிக்குன்னு இருந்தா பிடிக்குமா? ஒரு குழந்தை பிறக்குது, அது எலும்பு தோலுமா இருந்தா ஆஹா நல்லா ஸ்லிம்மா இருக்குதுன்னு சொல்லுவீங்களா, அல்லது கொடு கொடுன்னு இருந்தா இதுதான் குழந்தைன்னு சொல்லுவீங்களா? ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்தந்த வயதுக்கு ஏற்புடைய அந்த கொழுப்பு இருக்க வேண்டும், கடினத்தன்மை குறைய வேண்டும். அந்த உறுதித்தன்மையோடு இயங்கும் திறன் அதிகமாக வேண்டுமென்றால் அதனுடைய இயங்கும் திறன் அதிகமாக வேண்டும். ரிஜிடா இருக்கக்கூடாது, கடினத்தன்மையோடு இருக்கக்கூடாது. அது நன்மை இல்லை, அது பாதி செத்துவிட்ட உடம்பாகும். ஒரு இறப்பு ஏற்பட்டுவிட்டால் அந்த இறந்த நபருடைய உடலானது இறுகி போகும். ஏனென்றால் இரத்த ஓட்டம் இல்லை. எக்ஸசைஸ் செய்யும் பொழுது என்ன ஆகுதுன்னு சொன்னா அந்த மசில்ஸ் சதையாகல் எல்லாம் இறுகி போய் பாதி இறுகிருச்சு, அதுக்கு உள்ள ரத்தம் போகாது. ரத்தம் போகாதன் காரணமாக இன்னும் இறுகும் தன்மை. அந்த இறுக்கத்தின் காரணமாகவே அவர்களுக்கு அங்கு ரத்த ஓட்டம் இல்லாமல் பாதி செத்துவிட்ட, எந்த அளவுக்கு கடினத்தன்மையோடு இருக்கின்றார்களோ அந்த அளவுக்கு அங்கு இருக்கக்கூடிய தசைநார்கள் எல்லாம் செத்துவிட்டன, அவர்கள் பாதி செத்துவிட்டார்கள் என்பதற்கு பொருளாகும். எக்ஸசைஸ் போன்ற ஒரு கேடு, மனிதர்கள் கற்பித்த ஒரு கேடு எதுவும் கிடையாது. அந்த எக்ஸசைஸ்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய சக்திகள் எல்லாம் விரயமாகும். உங்களுடைய சக்தியானது பெரும்பாலும் உங்களுடைய மனதினுடைய ஆரோக்கியத்திற்கு அது தேவைப்பட வேண்டும்.
உடலுடைய உறுதித்தன்மைக்கு வேண்டாம், உடலுடைய உறுதித்தன்மை கூடாது. அது இயங்கும் வடிவமாக, எல்லா பக்கங்களும் இயங்கும் வடிவமாக இருக்க வேண்டும், கடினமாக இருக்கக்கூடாது. அது அப்படி இருக்குமானால் தசைநார்கள் இறந்துவிட்டன என்பது பொருளாகும். இவர்களுக்குத்தான் மூட்டு வலிகள் அதிகமாகும் நாளடைவில், இடுப்பு வலிகள் அதிகமாகும் நாளடைவில். யார் எக்ஸசைஸ் செய்கிறாங்களோ முதுகு வலியும் இடுப்பு வலியும் கால் வலியும் அதிகமாகும் என்பதை நீங்கள் அறிய வேண்டும். இவ்விதமாக உங்களுடைய எண்ணங்களில் நீங்கள் உண்மையை அறிய முற்படும் பொழுது பல உண்மைகள் உங்களுக்கு தெளிவாகும். இரவில் நீங்கள் மிகவும் அயற்சியுடன் இருக்கின்றீர்கள். கைகாலெல்லாம் ஒரு நாள் வேலையில் சோர்ந்து விட்டது. அந்த வேலையெல்லாம் உங்களுக்கு உடல் உறுதியை கொடுத்திருக்க வேண்டும். ஆனாலும் நீங்கள் சோர்வடைந்து விட்டீர்கள். இப்பொழுது உங்களுக்கு சக்தி வேணும் இல்லையா? சக்திக்காக எக்ஸசைஸ் பண்றேன்னு சொல்றாங்க இவங்கெல்லாம். ஒரு நாள் பொழுதுனுடைய இறுதி நான் இறுதி நேரம், இரவு நேரம் வந்துட்டு ரொம்ப கஷ்டமா இருக்குது, ரொம்ப டயர்டாக்குறீங்க. இப்போ சக்தி தேவைப்படுது, என்ன செய்யணும்? எக்ஸசைஸ் பண்ணுமா தூங்கணுமா? பீச்சில் இருந்து ஓடலாமா தூங்கணுமா? உங்களுக்கு சக்தி கிடைக்க. ஏன்னா எக்ஸசைஸ் பண்ணதான் சக்தி கிடைக்கும். அதானே இந்த மனிதர்களுடைய கெட்ட அறிவு, வெள்ளைக்காரனுடைய அறிவு அதானே. இப்போ என்ன செய்யணும்? ராத்திரி வந்துருச்சு, ரொம்ப கஷ்டமாயிருச்சு, ரொம்ப டயர்டா இருக்குது, இப்போ சுறுசுறுப்பாகணும். எக்ஸசைஸ் பண்ணுமா இல்லையா? தூங்குறதானே. தூக்கமா எக்ஸசைஸா எது வேணும்? தூங்கி எந்திரிக்கிறீங்க, காலையில் எப்படி இருக்குது? நீங்க ஆயிரம் நாள் எக்ஸசைஸ் பண்ணாலும் சரி, அப்படிப்பட்ட ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடையாது. இந்த ஒரு நன்மையை கொடுத்த பிறகு கொஞ்சம் கூட நன்றி இல்லாம காலையில் எந்திரிச்சு அந்த கிழிஞ்ச சாக்ஸை போட்டுக்கிட்டு ஷூ போட்டுக்கிட்டு எக்ஸசைஸ் பண்ண போறாரு. கேடுகட்ட இந்த மக்களை நீங்கள் பின்பற்றுவீர்களானால், அறிவுகட்ட ஆங்கில மருத்துவத்தை பின்பற்றுவீர்களானால் நீங்கள் தொலைந்து விட்டீர்கள். இதுவரை நாம் தொலைந்து விட்டோம், இனியும் நாம் தொலையக்கூடாது. இது ஒரு எச்சரிக்கை. இறைவன் எதிர் என்னை பணித்தானோ அந்த பணித்ததன் காரணமாக, சிந்தனையை செவிசாய்த்ததன் காரணமாக இன்னைக்கு வரைக்கும் ஒரு நாள் ஒரு எக்ஸசைஸ் நான் பண்ணது கிடையாது. நான் பிறந்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எக்ஸசைஸ்னா என்னன்னே தெரியாது எனக்கு. அதை வெறுக்கிறவன் நான், கிறுக்குத்தனம் என்று நினைப்பவன் நான். அதன் காரணமாக என்று மனதின் திறனும் இருக்கின்றது, உடல் திறனும் இருக்கின்றது, சிந்தனை திறனும் இருக்கின்றது, செழிப்பான வாழ்க்கையும் இருக்கின்றது, உற்சாகமும் இருக்கின்றது, நன்மை தீமைகளை உணர்ந்து செயல்படக்கூடிய அந்த திண்மையும் இருக்கிறது. உலகத்தை பின்பற்ற மாட்டேன் என்ற அந்த உறுதியும் இருக்கின்றது. எவனையும் பின்பற்ற மாட்டேன் நன்மையை தவிர. யாருடைய வாயிலிருந்து நன்மை வந்தாலும் சரி, அது என் இருதயத்தில் ஏற்க வேண்டும். என் இருதயத்தை நன்மையை தவிர அங்கு கிடையாது. ஒவ்வொரு இருதயத்திலும் சிந்திக்கும் பொழுது நன்மையை தவிர அது வெளியாகாது. எந்த விதமான மாற்று கருத்தும் அதிலிருந்து வெளியாகாது. எனவே நான் சொல்லக்கூடிய பல விஷயங்கள் உங்களுக்கு நன்மைகளாக இருக்கும். ஆனாலும் கடந்து வந்த அந்த பாதை மிக மிக மோசமான பாதை. அதில் நாம் மோகம் கொண்டு விட்டோம், அல்லது அதில் ஒரு விதமான போதையும் கொண்டு விட்டோம். இதில் உண்மை இருக்கிறது என்று நமக்கு அடித்தளத்தில் அது உரி உறைந்து போயிருக்கின்றது. சிந்தனை என்பது உங்களுக்கு தெளிவாக்கும்.
நம் நிம்மதியும் அமைதியும் உங்களுக்கு வேண்டுமென்றால் உங்களுடைய சிந்தனையில் எது சரி என்று படுகின்றதோ அதனை பின்பற்றினால் தவிர நாளைய வாழ்க்கையில் நமக்கு நிம்மதியோ அமைதியோ இல்லை என்பதை தெளிவாக என்று உணர்ந்து கொள்ளுங்கள். எந்த ஒரு மனிதன் எதை கூறினாலும் சரி, அது சத்தியமா இல்லையா, உங்களுடைய இருதயத்தில் அதனை ஜீர்ணிக்க வேண்டும். எந்த அளவுக்கு தெளிவு என்று படுகின்றதோ அதனை பின்பற்றுங்கள், அதற்கப்பால் நீங்கள் பின்பற்ற வேண்டாம். வருமுன் காத்துக்கொள்ளக்கூடிய அந்த மகத்தான பாதை உங்களுடைய இருதயத்தில் இருக்கின்றது. நிம்மதியையும் அமைதியும் கொள்ளுங்கள். முதலில் உங்களுக்கு சக்தி என்று ஒன்று இருக்குமானால் அந்த சக்தியானது உங்களுடைய சிந்தனைக்கு மிக முக்கியமாக செலவாக வேண்டும். உடலில் நீங்கள் ஆரோக்கியத்தை பேணுகின்றேன் என்ற அடிப்படையில் எக்ஸசைஸ் செய்றீங்க, அதுக்கப்புறம் டயர்ட் ஆகுது. ரெண்டு நிகழ்வுகள். ஒன்று, நான் எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிக்கிறேன், முடிவுல டயர்ட் ஆகுது. டயர்டானதுக்கு அப்புறமா உங்களால் சிந்திக்க முடியுமா? அல்லது எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தான் சிந்திக்க முடியுமா? சிந்தனைக்குரிய அந்த மகத்தான சக்தி வீணடிக்கப்படுகின்றது. வீணாக ஓடுவதன் காரணமாகவும் நடப்பதன் காரணமாகவும் உடற்பயிற்சி என்ற அடிப்படையில் கையையும் காலையும் ஆட்டிக்கொண்டிருப்பதன் காரணமாகவும் வீணடிக்கப்படுகின்றன. மனிதனாக பிறந்தால் சிந்தனையோடு எந்நேரமும் அவன் தனக்கு தன்னுடைய சிந்தனையினுடைய அந்த தெளிவுக்கு செவி சாய்க்க வேண்டும். கேள்விகள் சிந்தனையாக மலர்கின்றன. அந்த சிந்தனையிலிருந்து ஒரு தெளிவு, அந்த தெளிவுக்கு செவி சாய்க்க வேண்டும். இதற்காகத்தான் உங்களுடைய இருதயத்தை படைத்தானே தவிர அந்த சிந்தனைக்குரிய மகத்தான சக்தியை வீண் விரயமாக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் உங்களுடைய உடற்பயிற்சிகளை செய்வதன் காரணமாக இன்னும் உங்களுடைய நிலைமை மோசமாக்கிக் கொள்வீர்களே. இந்த வாழ்க்கையில் நீங்கள் செல்லக்கூடாது. வீண் விரயம் செய்பவர்களை நிச்சயமாக இறைவன் நேசிக்க மாட்டான். உள்ளம், உடல், இந்த இரண்டில் நீங்கள் பாதுகாக்க வேண்டியது எது? மனம், உடல், இந்த இரண்டில் நீங்கள் பாதுகாக்க வேண்டியது எது? மனதின் சுகம், உடலின் சுகம், இந்த இரண்டில் முக்கியமானது எது? ஆங்கில மருத்துவ தரித்திரம் கூறும் உடல் சுகம். உங்களுடைய இயற்கை அமைப்பு, உள்ளத்தின் அமைப்பு, இறைவன் அந்த அமைப்பில் உங்களுக்காக நன்மையை அறிவிக்கின்றானே, உள்ளத்தின் சுகம் முக்கியம் என்பதை அதற்கு நீங்கள் செவிசாயுங்கள். இறக்கும் தருவாயிலும் கூட மனதை விட்டுவிடாதே என்று கூறுவார்கள். எல்லோரும் கைவிட்ட பிறகு மனதின் சுகம் முக்கியம், மனதின் தைரியம் முக்கியம், மனதினுடைய உறுதி முக்கியம் நீங்கள் வாழ்வதற்கு. உங்களுடைய உடலை பேணுவது உங்களுடைய மனம், உங்களுடைய மனதை பேணுவது உங்களுடைய உடல் அல்ல.
ஆகவே மறைவான அந்த சத்தியத்தை நம்புங்கள். இறைவன் உங்களுடைய உதவிக்கு போதுமானவனாக இருப்பான். யார் மறைவான அந்த நன்மையை உண்மையை கொண்டு உபயோகப்படுத்துகின்றார்களோ, வீண் விரயம் செய்ய மாட்டார்களோ, பொறுமையின் காரணமாக மட்டுமே தான் அந்த உள்ளம் இயங்க ஆரம்பிக்கும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். பொறுமையும் எந்த அளவுக்கு உடல் சக்தி இருக்கின்றதோ அந்த சக்தி முழுமையையும் அந்த உள்ளத்திற்காக நீங்கள் பயன்படுத்துங்கள். உள்ளம் என்பது மகத்தான இறைவனுடைய பாக்கியமாகும். சத்தியம் என்பது அங்கு உணரப்படுகின்றது. உங்களுடைய உடல் உறுப்புகளில் சத்தியம் உணரப்படுவதில்லை. இன்று முதலாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு தேவை என்று வந்தால் அந்த தேவைக்கு உரிய வழிமுறைகள் என்ன என்பதை நீங்கள் உங்களுடைய ஆன்மாவை கொண்டு சிந்தித்து பழகுங்கள். அந்த ஆன்மா உங்களுக்கு பதிலளிக்கும். சிந்தனையின் பக்கம் திரும்பும் போது சிந்தனைக்கு தேவையானது உங்களுடைய உடல் ஊட்டமும் ஆரோக்கியமும் ஆகும். அந்த சக்தியை சிந்தனைக்கு செலவு செய்யுங்கள். சிந்திக்கும் போது டயர்டாகுது, அதே மாதிரி வேலை செய்யும் பொழுதும் டயர்டாகுது, உடம்பு டயர்டாகுது. இந்த ரெண்டுல மனதை அதிகமாக யூஸ் பண்ணும்போது கிடைக்கக்கூடிய சோர்வுக்கும் உடலை அதிகமாக வருத்தும் பொழுது கிடைக்கக்கூடிய சோர்வுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. எந்த உழைப்பில் அதிகமாக சோர்வடையும்? மனதின் உழைப்பிலா அல்லது உடல் உழைப்பிலா? ஒரு தொழிலாளி இருக்கிறார், ஒரு நாள் பூரா வேலை செஞ்சுட்டு இருப்பார், கடுமையாக வேலை செஞ்சுட்டு இருப்பார், ஸ்டில் அவருக்கு வந்து அது ஒன்றும் இருக்காது. ஆனால் ஒரு எக்ஸிக்யூட்டிவ்னு சொல்லிட்டு இருப்பார், கொஞ்சம் சிந்திச்சாலே போதும், டயர்டாயிரும், தலைவலி வந்துடும், எல்லாம் வந்துடும். இவருக்கு தான் பூஸ்ட்டு, ஹார்ட் போன் விட்டாலும் ஜாஸ்தியாக தேவைப்படும். அவங்களுக்கு அவ்வளோ தேவைப்படாது, சாதம் தண்ணி போதும் அவங்களுக்கு. எந்த ஒரு உழைப்புக்கு இயக்கத்திற்கு சக்தி அதிகமாக தேவைப்படுகின்றது? மனதின் இயக்கத்திற்கு சக்தி அதிகமாக தேவைப்படும். நீங்கள் எப்போ வந்து எக்ஸசைஸ் செய்கிறீங்களோ, உடல் உழைப்பை நீங்கள் மேற்கொள்கின்றீர்களோ, அப்பொழுதே மனம் செத்துவிட்டது. மனதிற்கு எந்த விதமான ஊட்டமும் கிடையாது, அங்கு நிம்மதியும் அமைதியும் கிடையாது, தெளிவும் கிடையாது. எனவே நீங்கள் குழப்பத்தில் ஆகிவிடுகின்றீர்கள். உடற்பயிற்சி என்ற அந்த கெட்ட வழிமுறையை விட்டும் நீங்கள் விலக வேண்டும். எவ்வளவு தூங்க முடியுமோ அவ்வளவு தூங்குங்க, எவ்வளவு சிந்திக்க முடியுமோ அவ்வளவு சிந்தனை செய்யுங்க, எவ்வளவு தெளிவாக இருக்கிறீங்களோ தெளிவின் மீது நீங்கள் நிலைத்திருங்கள், குழப்பத்தின் மீது நீங்கள் நிலைத்திருக்க வேண்டாம். உங்களுடைய உணவின் பழக்க முறைகளிலேயும் கூறி கூறியிருக்கின்றேன், உங்களுடைய வயிறு ஒட்ட வேண்டும், வயிறு பெருக்கக்கூடாது. நாம் கால்நடைகள் அல்ல, மனிதர்கள். கால்நடைகளுக்குரிய ஜீரண பக்குவம் நமக்கு கிடையாது. எனவே உங்களுடைய வயிறு எப்பொழுது உறுதியாகின்றதோ, உங்களுடைய குடல்கள் எப்பொழுது உறுதிப்படுகின்றனவோ, எப்பொழுது அங்கு உங்களுடைய வாயுக்கள் பிரிந்து அதிகமாக அந்த குடலை ஆக்கிரமித்துக் கொண்டு வயிறு முட்டிக்கொண்டு மூச்சு திணற மாட்டீர்களோ, அந்த அளவுக்கு உங்களுடைய தேக ஆரோக்கியம் நாளைக்கு நன்றாக இருக்கும்.
Do away with the vegetarianism, side with non-vegetarian food. நீங்கள் உங்களுடைய தாவர வகை உணவை குறைத்து கொண்டு அதிகமாக மாமிச வகை உணவுகளை உட்கொள்ள வேண்டும். அங்குதான் உங்களுடைய சக்தியானது பிறக்க இருக்கின்றது. நாளைய வாழ்க்கையினுடைய நன்மைகள் அங்குதான் இருக்கின்றன. வருமுன் காப்போம் என்பது இதில் தான் இருக்கின்றது. சிந்தித்து உணர்ந்து தெளிவடைந்து பின்னர் பின்பற்றுங்கள். சொல்வதன் காரணமாக பின்பற்ற வேண்டாம். எனினும் எனக்கு இதுதான் வேண்டும் என்று இருக்கும் பொழுது உங்களை யாரும் கட்டாயப்படுத்துவதற்கும் இல்லை, உங்களை கண்காணிப்பவர்களும் இல்லை. அவரவர் வாழ்க்கை அவரவருக்கு. இது குறித்து யாரும் எவரும் மற்றவர்களை கேள்வி கணக்கு கேட்க முடியாது. எனவே பேச்சில் நன்மை இருக்க வேண்டும், பேச்சில் சுகம் இருக்க வேண்டும், பேச்சில் உண்மை இருக்க வேண்டும். அந்த உண்மை என்பது அனுபவித்த உண்மையாக இருக்க வேண்டுமே தவிர வீணான கற்பனைக்குரிய பேச்சாக இருக்கக்கூடாது. எனவே இது என்னுடைய அனுபவமாகும், என்னுடைய சிந்தனையாகும், என்னுடைய சிந்தனையில் விளைந்த நன்மைகளும் சத்தியங்களுமாகும். எனவே சத்தியங்களை பின்பற்றுவதில் உங்களுக்கு எந்த குறையும் இருக்க வேண்டாம் என்பதற்காக தெளிவை கொண்டும் உதாரணங்களை கொண்டும் உங்களுக்கு கூறியிருக்கின்றேன். இந்த வகையில் நீங்கள் செயல்படுவது நாளைய வாழ்க்கையில் இன்று முதலாகவே பத்தியங்களும் கிடையாது, மருந்துகளும் கிடையாது. சுகமான வாழ்க்கையில் அமைதியையும் நிம்மதியும் நீங்கள் கொண்டிருப்பவர்களாக சிந்தனை திறன் ஓங்கும் பொழுது நீங்கள் மட்டுமல்ல, உங்களுடைய சமுதாயத்தினருக்கே நீங்கள் ஒரு நன்மையான விளைச்சலை கொடுப்பவர்கள் என்பதை நீங்கள் அறிய வேண்டும்.